டுங்கி திரைப்படம் திரைக்கு வரவுள்ள நிலையில் shirdi சாய்பாபா கோவிலுக்கு சென்று shahrukh Khan தனது மகள் சுகானா கானுடன் வழிபட்டார். நடிகர் shahrukh Khan நடித்துள்ள திரைப்படம் டுங்கி வருகின்ற 21ஆம் தேதி வெளியாகிறது. இந்த படத்தை ராஜ்குமார் ஹிரானி இயக்கியுள்ளார். ஜாவான் படம் போன்று இந்த படமும் பெரிய வெற்றியை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் டுங்கி திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என shirdi சாய்பாபா கோவிலில் மகள் சுகானா கானுடன் shahrukh Khan இன்று பிரார்த்தனை செய்தார். இதற்கு முன்னதாக shahrukh Khan தனது ஜாவான் திரைப்படம் வெளியாவதற்கு முன்பு செப்டம்பர் 5, 2023 அன்று திருப்பதி கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்தார். இவருடன் அவரது மகள் சுஹானா மற்றும் நடிகை நயன்தாரா மற்றும் அவரது கணவர் விக்னேஷ் சிவன் ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
आगे चले, आगे चलिए।